ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்து அதை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு ரெண்டு இல்லைனா மூணு பீஸ் தேங்காய் இருக்கும்ல, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் நான் வந்து இன்றைக்கி ரெண்டரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது கூட உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் gravy செஞ்சு முடித்ததுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவே இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து எனக்கு பெரிய பெரிய கத்திரிக்காவாக இருந்ததுனால நான் நாலாக கட் பண்ணி போட்டுட்டேன். உங்களுக்கு குட்டி குட்டி கத்திரிக்காவாக கிடச்சிதுன்னா அது வந்து காம்புக்கு ஆப்போசிட் சைடு இருக்கும்ல, அங்கே வந்து ப்ளஸ் மாதிரி கட் பண்ணி முழுசு முழுசாக போடுவாங்களே, அந்த மாதிரி போட்டு செஞ்சிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். எனக்கு பெருசாக கிடச்சதுனால நான் இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி போட்டுட்டேன். இப்போது கத்திரிக்காய் நல்லாவே வதங்கிடுச்சு. இது கூட நம்ம சின்ன வெங்காயம் உரித்தது ஒரு கை அளவு, அப்புறம் பூண்டு, இது வந்து பூண்டு தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இதையும் நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் உங்களோட விருப்பம் தான், உங்களுக்கு பிடிச்சதுன்னா நிறைய கூட சேர்த்துக்கலாம். சாப்பிடும் போது நடுவில் நடுவில் வரும்போது நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் பூண்டு அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதே மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றியும் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது அதே மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் இதில் சேர்த்துட்டு இதை திருப்பியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கடாயை மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் நல்லா அது கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், செவன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லாவே அது நல்லா குழம்பு ரெடியூஸ் ஆகிருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் gravy சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அந்த நம்ம போட்ட வெங்காயம் தக்காளி அந்த அரைச்சி போட்டோம்ல பச்சையாக, அதோட அந்த பச்சை வாசனை நல்லாவே போயிருக்கு. இப்போ அது லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தாளித்து அதில் ஊற்றிடலாம். அதுக்கு தாளிக்கிற கரண்டியில் நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதை வந்து அந்த கிரேவியில் நம்ம ஊற்றிடலாம். பாருங்கள், லோ ஃப்ளேமில் வச்சதுனால எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த தாளித்து இதில் ஊற்றிட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கத்திரிக்காய் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக நீங்கள் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சு பாருங்கள். திருப்பியும் மூடி ஒரு டூ மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கும். பார்க்கவும் gravy சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.